ஓம் முருகா, அனைவருக்கும் வணக்கம். மார்க்கெட்டில் வந்து இந்த வாரம் சில STOCKS வந்து எடுத்து வச்சிருக்கோம். இந்த STOCKS வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து மூவ்மெண்ட் கொடுத்து மேலேயோ இல்லை கீழேயோ போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது வந்து ஷார்ட் டேர்ம்லேருந்து லாங் டேர்ம் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஸ்டாக் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஸ்டாக் வந்து ஃபுல்லாக ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக அதோட பிரேக் அவுட் வந்து மூவ்மெண்ட்டை பொறுத்து எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஏசியன் பெயிண்ட் பார்த்துடலாம். ஏசியன் பெயிண்டில் வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபார்ம் ஆகி இந்த இடத்துல வந்து வெயிட்டிங் கேண்டில் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிரேக் அவுட் லெவலாக வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி இந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ஹால்ட் கேண்டில் ஃபார்ம் ஆகிற பட்சத்தில் வந்து அடுத்து பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லெவலை தாண்டி மேலே போகும்போது பையிங் எடுத்துருவாங்க. பையிங் எடுத்துகிட்டு அதுக்கு ஸ்டாப் லாஸ் கூட அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பிளேஸ் வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ வந்து இந்த இடத்த வந்து அவங்க ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வந்து மார்க்கெட் வந்து இந்த த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் லெவலை தாண்டி அவங்க போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்து லாங் டேர்ம் வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. இதே கேண்டில் வந்து நம்ம டே கேண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். டே கேண்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டவுன் வரைக்கும் வந்துட்டு இந்த மூணு கேண்டில் வந்து ஒரே இடத்த வந்து பிரேக் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து ஒன் ஹவர் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த லெவலை நம்ம தாண்டும் போது ஏன்னா வந்து மேலே போக சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஃப்ளாட் ஓப்பன் ஆகும், இந்த லெவலில் ஓப்பன் ஆகுது. இதை தாண்டும் போது நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம பையிங் எடுத்து தாராளமாக இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டு வெயிட் பண்ணலாம். என்னென்னா ஒரு சின்ன அட்வான்டேஜ் வந்து கொஞ்சம் ஒரு லாஸோட தூரத்தை வந்து குறைச்சிக்கிறோம். ஸோ வெயிட் பண்ணும்போது தாராளமாக three thousand four hundred level தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி அந்த பிரேக் அவுட் கொடுக்கும்போது மார்க்கெட் இன்னும் மேலே ஃபர்தராக போகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து market suppose gap down open ஆயிடுச்சோ இல்லை இந்த லெவலில் எங்கேயாச்சும் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் இந்த ட்ரேடை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த லெவலை தாண்டி மார்க்கெட் போகும்போது நம்ம இங்கே ட்ரேட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி லாங் டைம் வெயிட் போடும் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்க இந்த கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போதும் ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. இப்போ பேங்கிங் செக்டர் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் பார்க்கும்போது இங்கே ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டவுன் இந்த இடத்துல வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு. ஸோ இது எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு இந்த கேண்டிலோட பாட்டம் இந்த ஏரியா வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து ஒன் ஹவர் கேண்டில் போயிடலாம். ஒன் ஹவர் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த லெவலில் வந்து ஓப்பன் ஆகி இந்த ஏரியாவில் ஓப்பன் ஆகும் மார்க்கெட் மெயினாக அதை பார்த்துங்க. இங்கே ஓப்பன் ஆகி மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிற பட்சத்தில் வந்து இந்த தௌசண்ட் டூ எயிட்டி லெவல் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து நாளைக்கு வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து இன்ட்ராடே மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். இந்த இது வந்து பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு டிவிஸ் லேப் போயிடலாம். டிவிஸ் லேப் பார்த்தீங்கன்னா அதே தான் கண்டினியூஸாக நாலு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகி ஒரு ஹால்ட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதையுமே வந்து அப்சைடு மூமெண்ட்டில் இருக்கனால ஹால்ட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கனால இதை ஒரு வேளை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போது திரும்பவும் ஃபர்தராக வந்து மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன் ஹவர் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்த இன்னும் நமக்கு பிரேக் அவுட் பண்ணல. ஒன் ஹவர் கேண்டில் வந்து நாளைக்கு பிரேக் அவுட் பண்ணி மேலே ஒரு வேளை க்ளோஸ் ஆயிருச்சுன்ற பட்சத்தில், இந்த இடத்துல ஏதாவது கேண்டில் க்ளோஸ் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் மார்க்கெட் அதே மாதிரி ஓப்பனிங் வந்து மெயினாக பார்த்துங்க. இந்த ஏரியாவில் தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகணும். பாட்டம் லெவலில் எங்கேயாச்சும் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த ட்ரேடை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பையிங் சைடு தான் பிளான் பண்ணுறோமே தவிர ஆப்போசிட்டில் ஓப்பன் ஆகுன்ற பட்சத்தில் ரிவர்ஸ் ட்ரேட் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எந்த சைடு பிளான் பண்ணுறோமோ அந்த சைடு பாசிபிளாக ஓப்பன் ஆனால் மட்டுமே அந்த ட்ரேடை வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணி நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்றதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வந்து மார்க்கெட் இங்கே ஓப்பன் பண்ணி பிரேக் அவுட் கொடுத்து ஒன் ஹவர் கேண்டில் க்ளோஸ் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் நம்ம அதை ஃபாலோ த்ரூவாக வந்து ட்ரேட் எடுக்கும் போது அடுத்து மேலே வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. இது வந்து இப்போ அடுத்து ஆல்ரெடி வந்து ஒரு நியூ ஹையில் இருக்கனால அடுத்து இது இன்னும் மேலே போய் க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மந்த் கேண்டில் வந்து பார்ப்போம், இந்த மந்த் கேண்டில் வந்து எப்படி க்ளோஸ் ஆகுதுன்றது. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து இப்போ ஹால்ட்டாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக வந்து ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு கேண்டில் வந்து ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா கேண்டில் வந்து க்ரீனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஒரு இது ஹால்ட் கேண்டில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். மார்க்கெட் ஓப்பனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வச்சு ட்ரேடை வந்து ஃபைனல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு போயிடலாம். நெக்ஸ்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இந்த வாரம் பார்த்தோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பிரேக் அவுட் கொடுத்து மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகி மேலே போயிருக்கு. ஸோ வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சப்போர்ட் லெவல் ஆயிடுச்சு இந்த இடத்த. ஸோ மார்க்கெட் அகைன் இந்த இடத்த வந்து தொடரும்போது திரும்பவும் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஒருவேளை கேண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கனால இதோட ஃபாலோ த்ரூ அமையும் போது நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து மூவ்மெண்ட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் லெவலில் ரீச் ஆயிருக்கு. ஸோ வந்து இந்த வீக்கும் மூவ்மெண்ட் பண்ணுற நேரத்தில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தொடறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ ஒன் ஹவர் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து தௌசண்ட் செவன் ஃபோர் ஃபைவ் லெவலில் தாண்டும் போது நம்ம அடுத்த லெவல் வந்து வெயிட் பண்ணி ட்ரேட் எடுத்துக்கலாம். மார்க்கெட் ஓப்பனிங் வந்து இங்கேயுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட் வந்து நமக்கு இந்த thousand forty to forty five லெவலுக்குள்ளே open ஆனால் மட்டும்தான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் தௌசண்ட் தேர்ட்டி லெவல் கீழே ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் நம்ம அந்த ட்ரேட் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம நெக்ஸ்ட் ட்ரேடு இன்ஃபோசிஸ் போயிடலாம். இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வந்து ஹை தொட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து மார்க்கெட் கண்டினியூவாக வந்து மூவ்மெண்ட் ஆகி போய் இந்த இடத்த வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து அப்சைடு வந்து மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஒன் ஹவர் கேண்டில் டே கேண்டிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தலாம். டே டே கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. மார்க்கெட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாப்பை தொட்டுட்டு டாப்பில் வந்து எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் கேண்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து ஃபர்தராக இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி கீழே வர இடத்துல இதை எப்போ பிரேக் அவுட் பண்ணுதோ அப்போ வந்து தைரியமாக இந்த இடத்துல ஸ்டாப் லாஸை போட்டுட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். மார்க்கெட் வந்து திரும்ப கீழே வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சப்போஸ் மார்க்கெட் வந்து நாளைக்கு டேரெக்டாக வந்து கேப் அப் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் nine nineteen twenty nineteen ten to twenty இந்த லெவலை தாண்டி இங்கே ஓப்பன் ஆகிற பட்சத்தில் இந்த ட்ரேடை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ போட்டிருக்க பேட்டர்ன் படி பார்த்தோம்னாலும் வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கிறத வச்சாலும் இது வந்து நெகட்டிவ் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்த்துக்கலாம்.
அடுத்து எல்என்டி போயிடலாம். எல்என்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இடத்த வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிருக்கு. இந்த இது வந்து ரொம்ப நாள் கன்சல்டேஷன் லெவலாக இருக்குது. இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி நமக்கு வந்து கேண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கண்டினியூவாக இதோட ஃபாலோ த்ரூ வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. டே கேண்டிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். டே கேண்டில் இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒரு டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபார்ம் ஆகி இந்த லெவலை தொட்டுட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி அங்கே ஒரு ஹால்ட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த கேண்டிலை பிரேக் பண்ணாமல் அடுத்த கேண்டில் இதை பிரேக் பண்ணி மேலே போயிருக்கு. ஸோ வந்து தாராளமாக இதோட ஃபாலோ த்ரூவாக மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. ட்ரேடு வந்து இதோட டே ஹையை தாண்டும் போது நம்ம ட்ரேட் எடுத்துக்கலாம். ஸ்டாப்லாஸ் வந்து ஆல்ரெடி இங்கே தான் வச்சிருப்பாங்க. ஸோ இதோட ஃபாலோ த்ரூவாக மார்க்கெட் வந்து கண்டினியூ மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் மகேந்திரன் மகேந்திரா போயிடலாம். நெக்ஸ்ட் மகேந்திரா மகேந்திரா பொறுத்த வரைக்கும் வீக்லி கேண்டில் கேண்டில் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிருக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த மகேந்திரா மகேந்திரா எடுத்திருக்கோம். எடுத்து க்ளோஸ் பண்ணிருச்சு. ஸோ வந்து நெக்ஸ்ட் வீக் இதோட ஃபாலோ த்ரூ இருக்கும்போது மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் கீழே வந்தாலும் இந்த லெவலில் வந்து சப்போர்ட்டை எடுத்துட்டு திரும்பவும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ இது வந்து இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் லெவல். கீழே வந்தால் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட் ஃபாலோ த்ரூ பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இது வந்து டே கேண்டில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தலாம். டே கேண்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே வந்து ஒரு பயங்கர மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கே வெயிட் பண்ணி இந்த இடத்துல ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சா அடுத்து இதை பிரேக் பண்ணும்போது ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்து போயிருக்கு. ஸோ வந்து நமக்கு வீக்லேயும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, இதுலேயும் பாசிபிலிட்டி இருக்குன்ற பட்சத்தில் நம்ம இதை ஃபாலோ த்ரூவாக மா ட்ரேட் எடுத்து வெயிட் பண்ணலாம். அடுத்த மூவ்மெண்ட் வந்து இது கண்டினியூ மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது இதில். அடுத்து நெஸ்டல் இந்தியா பார்த்துடலாம். நெஸ்டல் இந்தியாவில் வீக்லி சார்ட் ஃபஸ்ட்டு போயிடுவோம். வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போய் மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ வந்து இந்த லெவலில் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி கேண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இதே மாதிரி இதுவும் ஃபாலோ த்ரூவாக மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. சப்போர்ட் கீழே வரைக்கும் வந்தாலும் இந்த லெவலில் வந்து ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து ஃபாலோ த்ரூ பண்ணி மேலே போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு லாங் டேர்முக்காக வெயிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. ஸோ இது டே கேண்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். டே கேண்டில் பொறுத்த வரைக்கும் three year strong green candle வந்து மூணு க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது சப்போஸ் நாளைக்கு ஒரு வேளை ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் போட ரொம்ப நியர்பையில் ஒரு அருமையான பிளேஸ் கிடைக்கும். Gap green red candle form ஆகி இந்த இடத்துல திரும்ப இதை பிரேக் அவுட் கொடுக்குற பட்சத்தில் இந்த இடத்துல ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகி அது ஒரு வேளை பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிற பட்சத்தில் ஸ்டாப் லாஸ் போட்டு தைரியமாக அந்த ட்ரேட் வந்து நம்ம சின்ன ஸ்டாப் லாஸில் லாங் டைமுக்கு வெயிட் பண்ணலாம். மார்க்கெட் ஓப்பனிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மேலே போகிறோமா கீழே போகிறோமான்றது அந்த ஓப்பனிங் வந்து நாளைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பனிங் வந்து ரொம்ப பா மிடில் ஓப்பன் ஆயிருச்சு இல்லை பாட்டமில் ஓப்பன் ஆயிருச்சுன்னா அந்த ட்ரேடை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம எதிர்பார்க்குற சைட்லேயே ஒரு ஃபைவ் ருபீஸ்க்குள்ளே அந்த ட்ரேடு வந்து ஃபைவ் டு டென் ருபீஸ், அதாவது ப்ரைஸை பொறுத்து. இப்போ thousand two hundred thousand five hundred இருக்குன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ருபீஸ், இந்த மாதிரி த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்குன்னா ஒரு டென் ருபீஸ்க்குள்ளே, அதுக்குள்ளே மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கோ அதை வச்சு நம்ம முடிவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரம் பினாஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்தரலாம்.
Next Shriram finance weekly candle போயிடலாம். இந்த இதில் வீக்லி கேண்டில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, கிட்டத்தட்ட ஒம்பது வாரம் வந்து க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்குன்ற போது ஒரு நெகட்டிவ் கேண்டில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மந்த்லி சார்ட்டில் இது எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மந்த்லியும் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்து கிட்டத்தட்ட க்ரீன் கேண்டில் க்ளோஸ் ஆக போகுது. ஓகே, இப்போ வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ் கேண்டில் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். டே கேண்டில் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த ஹையை தொட்டுட்டு இந்த இடத்துல வந்து டூ கேண்டில் வந்து ஒரே இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து ஒருவேளை இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணி மண்டே வந்து கீழே போகிற பட்சத்தில் நம்ம வந்து தாராளமாக ட்ரேட் எடுக்கலாம். எடுத்து இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். போட்டோம்னா இங்கேருந்து சின்னதாக ஒரு மூமெண்ட் வந்து கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்துட்டு கீழே திரும்ப சப்போர்ட் எடுத்து வெயிட் பண்ணி திரும்ப பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகும்போது வேணால் இது நீங்கள் பையிங் சைட் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது சின்னதாக ரொம்ப லாங் டேர்முக்கு இல்லை, சின்னதாக நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே இதை ஒரு பிரேக் அவுட் பண்ணி கீழே பண்ணும்போது ஒரு சின்னதாக ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கேட்சப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டெக் மகேந்திரா எப்படி இருக்குன்றதை பார்த்தலாம். டெக் மகேந்திரா ஒரு நிமிஷம், டெக் மகேந்திரா பார்த்தலாம். டெக் மகேந்திராவை டெய்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எம் பேட்டர்ன் மாடலில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபார்ம் ஆகி லாஸ்ட் டே வந்து க்ரீன் கேண்டில் வந்து மேலே போய் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ வந்து இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம வந்து கீழே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா கொஞ்சம் IT sector கொஞ்சம் வீக் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டவுனாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து டே கிட்டத்தட்ட அவங்க எல்லாமே டே ஹை நியர்பை வந்துட்டாங்க. ஸோ ப்ராஃபிட் புக்கிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றனால நம்ம செல்லிங் சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா வந்து இது எங்கேருந்து நமக்கு பையிங் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தௌசண்ட் லெவல்லேருந்தே ஆல்ரெடி வந்து பையிங் ஸ்டார்ட் ஆகி மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் மார்க்கெட் வெயிட் பண்ணி மேலே போனனால இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால தான் இந்த எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆனதுக்கு நமக்கு வந்து இந்த லெவலை பிரேக் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் தைரியமாக சின்னதாக ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுத்து கீழே வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து இந்த இதை பிரேக் அவுட் பண்ணி கீழே வரணும். அதே மாதிரி ஓப்பனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி மேலே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து thousand five five eighty six hundred இந்த லெவலுக்குள்ளே கீழே ஓப்பன் ஆகி இதை இதை ஒரு வேளை பிரேக் அவுட் பண்ணுற டைமில் இதை ஒரு வேளை பிரேக் அவுட் பண்ணுற பட்சத்தில் மார்க்கெட் கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து ஓப்பனிங் ப்ரைஸ் ரொம்ப இம்பார்ட்டன். நம்ம பார்த்த எல்லாத்துலேயுமே அந்த ஓப்பனிங் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து நம்ம என்ன பிளான் பண்ணமோ அதே சைடு மூவ்மெண்ட் போகிற இடத்துல அதுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் ட்ரேட் இருக்கலாம். ஆப்போசிட் சைடு மூவ் ஆயிடுச்சுன்னா அந்த ட்ரேடை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வாரத்துக்குள்ள வேணால் நம்ம அது எப்படி இருக்குன்றதை பொறுத்து நெக்ஸ்ட் வேறு மாதிரி வந்து ட்ரேடை மாற்றி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஐடி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அதோட இண்டெக்ஸ் வேணால் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட நிஃப்டி இண்டெக்ஸோட ஐடியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே லெவல் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இதுவுமே பாருங்கள், இண்டெக்ஸையும் வந்து டோட்டல் ஐடி செக்டருக்கான இதே வந்து எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. Green candle last candle close ஆகி. ஸோ தாராளமாக வந்து இந்த இடத்த தாண்டி கீழே போகும்போது நம்ம வந்து செல்லிங் சைடு ஒரு எக்ஸ்பர்ட் வைக்கலாம். ஸோ அந்த இன்ஃபி, இந்த டெக் மகேந்திரா இதெல்லாம் கீழே போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கோங்க. மீதி பையிங் சைடு கொடுத்துருக்க ஸ்டாக்கை பையிங் சைடு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.